பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்ற அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அன்பான பிள்ளைகள், நாம் கர்த்தருடைய சிலுவை பாடுகளை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் ஏன் என்கிறதான தலைப்பிலே மற்றொரு குறிப்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஏன் கசையடிகள், ஏன் இயேசு வாரினால் அடிக்கப்பட்டார் என்றதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு வாரினாலே அடிக்கப்பட்டார் என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, இது அடிப்பித்தது யார் என்று சொன்னால் தேசாதிபதியாகிய பிலாத்து. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஏன் ஆண்டவராகிய இயேசு வாரினால் அடிக்கப்பட்டார் என்பதற்கு முன்பதாக ஒரு மனுஷனை யூதருடைய நியாயப்பிரமாண சட்டத்தின்படி 39 முறை ஒரு முறை அடிப்பாங்க. ஒரு முறை அடிக்கும் பொழுது 39 முறைக்கு மேல அந்த மனுஷன் அடிக்கக்கூடாது, அது சட்டம். அப்ப அந்த 39 அடிகள் எப்படி அடிப்பாங்க, எந்த திசையிலிருந்து அடிப்பார்கள் சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஒரு மனுஷன் இப்படி இருப்பான் வைத்துக் கொள்ளுங்களேன். இது ஒரு மனுஷன் என்று சொன்னால் இந்த பக்கம் நின்று, அதாவது அந்த மனுஷனுடைய வலப்பக்கத்திலிருந்து இருந்து அவனை அடிப்பாங்க, இப்படி போட்டு இப்படி அடிப்பாங்க. அப்போ இந்த பக்கம் 13 அடிகள் அடிப்பாங்க. வலது பக்கத்தில் நின்று கொண்டு அந்த போர் சேவகர்கள் நின்று கொண்டு வலப்பக்கத்திலிருந்து 13 அடிகள் அந்த கசையினால் அடிப்பாங்க. அடுத்தபடியாக இந்த பக்கத்துல அங்கே நின்று கொண்டு, இடது பக்கத்தில் நின்று கொண்டு 13 அடிகள் அடிப்பார்கள். அதன் பின்பதாக முதுகு பகுதியிலே கொஞ்சம் தூரமா நின்று கொண்டு அந்த முதுகில 13 அடிகள் அடிப்பாங்க. இப்படி 39 அடிகள் ஒரு மனுஷனை வலது பக்கத்திலிருந்து அடிப்பாங்க, இடது பக்கத்திலிருந்து அடிப்பாங்க, பின்பக்கத்திலிருந்து அடிப்பாங்க. அன்பார்ந்த அடிப்படையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இப்படிதான் வாரினாலே 39 அடிகள் அவர் அடிக்கப்பட்டார். அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய முதுகுல மட்டும் 150 ஆழமான காயங்கள் இருக்கிறது ஏற்பட்டதாக குறிப்புகள் சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய முழு சரீரத்திலையும் 5640 காயங்களுக்கு மேலே அவர் பட்டிருக்கிறார் என்று சொல்லி சில குறிப்புகள் சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒவ்வொரு முறையும் அடிக்கப்படும் பொழுது சதை பீய்த்து கொண்டு வரும். அந்த சதை முழுவதுமாக பீய்த்து கொண்டு வரும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எதற்காக என்று சொல்லி நாம் வந்துட்டு சாதாரணமாக நமக்கு தெரியும், நமக்கு சுகத்தை உண்டாக்குவதற்காக, நம்முடைய நன்மைக்காக என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 750 வருஷங்களுக்கு முன்பதாக வாழ்ந்ததான ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம், அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். மற்ற இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, அவர் பட்ட அடிகளினாலே குணமாகிறோம் என்று சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆணிகள் கடாவப்பட்டதை அடிகள் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. முள்முடியை அடிகள் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. எதை அடிகள் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், கசையடிகளை மட்டும்தான் நாம் அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட அடிகள் என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இது காயங்கள், ஆணிகள்ல வந்ததான காயங்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ அவருடைய தழும்புகள், அந்த கசை அடிகளினாலே நமக்கு சுகத்தை உண்டாக்குவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீரம் முழுவதையும் பீய்க்கப்படுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய தழும்புகளாலே உங்களுக்கும் எனக்கும் சுகத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 39 முறை அவர் வாரினால் அடிக்கப்பட்டார். அதன் பின்பு நீங்க பார்க்கும்போது அவர் சிலுவை சுமந்து கொண்டு போகும்போதா இருக்கட்டும், சிலுவையில் அறையப்படும் போதா இருக்கட்டும், மறுபடியுமாக அவர் அடிக்கப்பட்டதாக பரிசுத்த வேதாகமத்தில் எங்குமே நீங்க வாசிக்க முடியாது. பழைய படங்களிலே இயேசுவை குறித்து எடுக்கப்படுகிற படங்களை நீங்க பார்க்கலாம். அவர் சிலுவை சுமந்து கொண்டு போகும்போதெல்லாம் வந்துட்டு ரோம போர் சேவகர்கள் அவரை வாரினால் அடிக்கிறதெல்லாம் வந்து நீங்க பார்க்கலாம். ஆனால் அதன்படி பரிசுத்த வேதாகமத்திலே அப்படிப்பட்ட குறிப்புகள் ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு முறை 39 தரம் அடிக்கப்பட்டார் அவர். அது பிலாத்துனுடைய அரண்மனையிலே அவர் அடிக்கப்பட்டார். அந்த அடிக்கப்பட்ட பொழுது அவருடைய சரீரம் கிட்டத்தட்ட பீக்கப்பட்டு விட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய தழும்புகளாலே உங்களுக்கும் எனக்கும் சுகம் உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒருவர் இப்படியாக சொன்னார், இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதான நோய்கள் மொத்தத்தையும் 39 பிரிவுகளில் அடக்கி விடலாம் என்று சொல்லி சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விஞ்ஞானம் பெருகி இருக்கிற இந்த காலத்துல தான் கண்டுபிடித்திருக்கிறாங்க நோய்களை, உலகத்தில் இருக்கிற சகல நோய்களையும் 39 பிரிவுகளாக பிரித்து விடலாம் என்று சொல்லி. ஆனால் விஞ்ஞானம் இல்லாததான் அந்த நாட்களிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 2000 வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரியாய் 39 கசையடிகளை ஏற்றுக்கொண்டார். எதற்காக என்று சொன்னால், அவருக்கு தெரியும் இந்த உலகத்துல எத்தனை வியாதிகள் வரப்போகிறதோ அத்தனை வியாதிகளுக்கும் என் ரத்தத்தினாலே சுகம் உண்டு, என் காயத்தினாலே சுகம் உண்டு என்பதை குறிக்கிற விதத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 39 முறை கசையடிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் அவர் வாரினால் அடிக்கப்பட்டார்? எப்படி, எந்த ஆங்கிள் அவர் அடிக்கப்பட்டார்? எத்தனை முறை அடிக்கப்பட்டார்? எதற்காக அடிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த கசையடிகள் எல்லாமே உங்களுக்கும் எனக்கும் சுகத்தை உண்டாக்குவதற்காக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பலவீனங்கள் எப்படிப்பட்ட பலவீனங்களாய் இருந்தாலும் உங்கள் பலவீனத்திற்குரிய சுகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறது, அவருடைய காயத்தில் இருக்கிறது. உங்களுடைய வியாதிக்கு என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு இந்த வியாதிக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லி சில வியாதிகளை குறித்து சொல்லுவாங்க. கொரோனா வந்தபோது சொன்னாங்க இதற்கு மருந்தே இல்லைன்னு சொல்லி. எய்ட்ஸுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இன்னும் இதுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லி. கேன்சருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கேன்சருக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லி. ஆனால் மருந்தே இல்லாத வியாதிகளுக்கு ஒரே மருந்து இயேசுவினுடைய அந்த ரத்தம், இயேசு கிறிஸ்து பட்டதான காயங்கள் தான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய வியாதிக்கான மருந்து என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே பரிசுத்த வேதம் நம்மோடு கூட பேசுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மருத்துவர்களாலே கைவிடப்பட்ட நிலையில நீங்கள் இருந்தாலும் அவருடைய தழும்புகளாலே உங்களுக்கு சுகம் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. உங்களுக்காக எனக்காக கசையடிப்பட்ட ஆண்டவராகிய இயேசுடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய சூழ்நிலை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே டாக்டர்ஸ் எல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆண்டவரே டாக்டர்ஸ்னால என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க, இது தடுக்கக்கூடிய வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆண்டவரே நீர் மட்டும்தான் ஆண்டவரே எங்களை சுகமாக்க வேண்டும் சொல்லி அவர் சொல்லும்போது அவர் சொல்லுவாரு, என்னுடைய தழும்புகளாலே தீராத வியாதி ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுவார். அன்பான பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு எதற்காக கசையினால் அடிபட்டான்னு சொன்னால், உன்னுடைய வியாதிகள், உங்களுடைய வியாதிகள் உங்களை விடுதலையாக்குவதற்காகத்தான். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி, நானே உன் வைத்தியன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பரம வைத்தியராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமாக. அன்பான பிள்ளைகளை, மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் மருந்தை வைத்து நம்முடைய வியாதிகளை குணப்படுத்துவாங்க. ஆனால் இயேசுவுக்கு மற்ற மருத்துவர்களுக்கு பெரிய வித்தியாசம் உண்டு. எல்லாரும் மருந்தை தேடி திரிவாங்க, மருந்து இல்லைன்னு சொன்னா கைவிட்டுருவாங்க. ஆனால் இயேசு அப்படி கிடையாது. தான் சரீரத்தில் தான் பட்டதான காயங்களை வைத்து உங்களை அவர் சுகமாக்க வல்லவர். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் எதற்காக கசையினால் அடிக்கப்பட்டீர் என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. எங்களுக்கு ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக நீர் கசையடிகளை ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளாலே எங்களுக்கு ஆண்டவரே, உம்முடைய காயங்களாலே எங்களுக்கு சுகம் உண்டு என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளில் இருக்கக்கூடியதான வல்லமை ஆண்டவரே, அப்பா மருத்துவர்களாலே கைவிடப்பட்ட நிலையில இருக்கக்கூடியதான ஆண்டவரே ஒவ்வொரு மேல் இப்பொழுது இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பரிபூர்ண சுகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.